என் அன்பார்ந்த பெற்றோர்களே, போன பகுதியில் எந்த அடிப்படையில் நீங்கள் குரூப் சூஸ் பண்ண போகிறீங்க என்பதை பற்றி நான் சில கருத்துக்களை சொன்னேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நான் செய்யக்கூடிய பதிவுகள் எல்லாம் டென்த்து பாஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஒன் சேரக்கூடிய குழந்தைகளுக்கும் ரெலவெண்ட்டு, ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிவிட்டு அடுத்த மேல் படிப்பு கல்லூரிக்கு சேர சேரக்கூடிய குழந்தைகளுக்கும் பொருந்தும். அதனால் இதை ஒரு ஓவராலாக நான் கொடுத்துட்டு வரேன். அதாவது நம்மளுடைய வழிமுறைகள் மாறணும். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி முடிவெடுத்தார்கள், இருபது ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி முடிவெடுத்தார்கள், அப்போ என்ன கோர்சஸ் எல்லாம் படித்தாங்க, இப்போ என்ன படிக்கிறாங்க, அது ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டாக வச்சுக்கலாமே தவிர அதை வைத்துக்கொண்டு நம்ம முடிவெடுக்கக்கூடாது. அப்புறம் ஒரு இருபது வருஷம் கழித்து நம்ம வருத்தப்படுவோம், ஐயோ இதை நம்ம யாருமே சொல்லலையே, நமக்கு ப்ராக்டிசஸ் வேணும், ப்ரீசிடென்ட் வேணும், ஹிஸ்ட்ரி வேணும். ஆனால் அதன் காரணமாகவே எடுக்கக்கூடாது. The path of a wandering calf என்ற ஒரு போயம் ஒன்று பார்த்தேன் ரொம்ப நாளைக்கு முன்னாடி. ஒரு ஆடு மேய்ப்பவர் இருக்கார், ஷெப்பர்ட் இருக்கார். அவருடைய ஆடு ஒரு நாளைக்கு இங்கே ஆரம்பிக்குது, மெய் மே மேய்ச்ச மேய்க்கிற இடம், அவர் வீடு எங்கேயோ தள்ளி இருக்கு. அது முள்ளெல்லாம் இப்படி போகுது, மேய்ஞ்சிட்டே போகுது, இப்படி மேய்ஞ்சிட்டே மேய்ஞ்சிக்கிட்டே மேய்ஞ்சிக்கிட்டே போகுது, ஜிக்ஸாக் ஜிக்ஸாகாக போகுது. அப்புறம் கடைசியில் அவர் வீட்டுக்கு போய் சேர்ந்துடுது. அந்த ஆடு எந்த பக்கம் போச்சுன்றதுக்காக அந்த ஆட்டு அந்த ஷெப்பர்டினுடைய நாய் மோப்பம் பிடிச்சிக்கிட்டே போகுது. அந்த ஆடு எப்படிலாம் போச்சோ அப்படியே போகுது, போய் சேர்ந்துடுது. மற்ற ஆடுகள் எல்லாம் இந்த ஆடு எப்படி போச்சோ பின்னாலேயே, நம்ம சொல்லுவோம் ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம். நாளாக நாளாக அந்த ஆட்டு மேய்க்கிறவர் அதே இடத்துல போய் மேய்ப்பார். அதே மாதிரி இந்த ஆடு திரிஞ்சிட்டே போயிட்டே இருக்கும். நாளடைவில் இது ஒரு பாத்தாயிடுச்சான், நடை பாத்தியாட்டம் ஆயிடுச்சு. இன்னும் அடுத்த கால காலகட்டத்தில் மக்கள் அதில் நடக்க ஆரம்பித்தாங்க இந்த பாத்தில். இன்னும் நிறைய பேர் நடந்தாங்க, நிறைய பேர் நடந்தாங்க. அது ஒரு பெரிய பாதையாகவே ஆயிடுச்சு. அந்த ஊரில் இருக்கவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம ஒரு ரோடு போடலாம் அப்படின்ட்டு அதே மாதிரி போடுறாங்க. அப்புறம் ஒரு பெரிய ஹைவே ஆயிடுச்சு. இன்றைக்கு அந்த ஹைவே ஜிக்ஸாகாக இருக்குது, அதில் நிறைய பேர் வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க. இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஏன்பா எங்களை எங்களெல்லாம் இப்படி சுற்ற வைக்கிற அப்படின்னு கேட்டுக்கிட்டே ஓடிட்டுருக்காங்களாம். ரொம்ப பியூட்டிஃபுல் போயம் இந்த poem, the path of a wandering calf. அப்போது பள்ளி படிப்பு முடிந்து பணி வாழ்க்கையில் செட்டில் ஆகணும் அப்படின்னா ட்ரையல் அண்ட் எரரில் கூடாது, அது ஷார்ட் அண்ட் the best ரூட்டில் வரணும். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, ஒரு பகுதியில் கூட நான் பேசியிருக்கேன் இதை பற்றி. வாழ்க்கையில் நீ எவ்வளோ சம்பாதிக்க போகிற, என்ன தரமான வாழ்க்கையை வா வாழ போகிற, நீ யூஸ் பண்ணக்கூடிய வண்டிகள் எது மாதிரி இருக்குன்னு எப்போ முடிவாகுது தெரியுமா? நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இன்ஜினியரிங் படித்த உடனே, டாக்டர் படித்த உடனே, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படித்த உடனே. அல்ல, நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேயே நீ முடிவு பண்ணிடுற. ஏனென்றால் நைன்த்தில் வாங்கக்கூடிய மார்க்கு டென்த்து உனக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் கிடைக்கும். டென்த்தில் வாங்கக்கூடிய மார்க்கு உனக்கு ப்ளஸ் ஒனில் என்ன குரூப் கிடைக்கும்னு உனக்கு தெரியும். அந்த ப்ளஸ் டூவில் எடுத்தாச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொஃபஷனல் கேரியரு. நீ நிறைய மார்க் வாங்கினா நல்ல காலேஜ், சுமாரான மார்க் வாங்கினா சுமாரான காலேஜ், குறைவான மார்க் வாங்கினா சாதாரண காலேஜ். கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட்டு அங்கே தான் கிடைக்கும். ஆக நைன்த்து எயித்துலேயே நீங்கள் முடிச்சிட்டிங்களன்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. பள்ளி இறுதி ஆண்டில் மூன்று ப்ராடாக நீங்கள் புரிச்சிக்கலாம். சயின்ஸ், ஆர்ட்ஸ், காமர்ஸ், மூணே மூணு தான். Science group, arts group, commerce group. இந்த பகுதிகளில் இதை பற்றி தான் நான் பேச போகிறேன். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க ஆர்ட்ஸ் குரூப்பில் எடுத்தோம்னா அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. பள்ளியை பொறுத்தவரை சயின்ஸ் காமர்ஸ் ஒன்று தான் இருக்கும். ப்ளஸ் டூ முடித்த உடனே காலேஜுக்கு போனீங்களன்னா arts group, science group, commerce group. ஒரு பிஏ படிக்கிற, ஒரு பிஏ லிட்ரேச்சர் படிக்கிறேன்னா முன்னாலெல்லாம் சுமாராக படிக்கிறவங்களாம் அந்த அதுக்கு போகலாம் போல் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பள்ளியில் ஆசிரியராக போவதற்கு எத்தனை பேர் விருப்பப்படுவீங்க? உங்கள் குழந்தைகளை ஆசிரியராக எத்தனை பேர் விருப்பப்படுவீங்க? மாட்டேன்னு சொல்லுவீங்க. ஆனால் வரக்கூடிய காலங்களில் டீச்சிங் ப்ரொஃபஷனில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ ஆர்ட்ஸ் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சயின்ஸில் என்னென்ன இருக்குது? ரொம்ப நார்மலாக சயின்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம்? இன்ஜினியரிங், மெடிக்கல். இன்ஜினியரிங்கில் எவ்வளோ இருக்குது?
சயின்ஸில் எவ்வளோ இருக்குது, காமர்ஸ் படிக்க போகிறோம்னா திருப்பி திருப்பி நம்ம சும்மா பிகாம் படிச்ச விட சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சின்னு சொல்லிவிடுவோம், காஸ்ட் அக்கௌண்டன்சி. எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை பார்க்க போகிறோம். ஆக இந்த எபிசோடில் நான் சொன்னது, ஷார்ட்டஸ்ட் ரூட் வேணும்னா புத்திசாலித்தனமாக நம்ம பாதையை அமைத்துக்கொள்ள வேண்டும். ஆர்ட்ஸ், சயின்ஸ், காமர்ஸ் இந்த மூணு லைனில் ஸ்கூல் படிப்பு முடிச்ச உடனே போக போகிறீங்க. அந்த ஆர்ட்ஸில் என்ன இருக்குது, சயின்ஸில் என்ன இருக்குது, காமர்ஸில் என்ன இருக்குன்றதை நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்க போகிறோம்.